ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. இன்றைக்கி நம்ம ஹேண்ட் எம்ப்ராய்டரியில் குறுக்கு தையல் தாங்க பார்க்க போகிறோம். இங்கிலீஷில் வந்து cross stitch அப்படின்னு சொல்லுவாங்க. வாங்க cross stitch எப்படி ஸ்டிச் பண்ணலாம் அப்படின்றத பார்க்கலாம். இது போல் ரெண்டு ஸ்ட்ரெயிட் லைன் வரைஞ்சிக்கோங்க. அதில் வந்து பாருங்கள், நான் 1 2 3 எல்லாம் எழுதியிருக்கேன். பாருங்கள், கீழ் கோட்டில் 1, மேல் கோட்டில் கிராஸாக 2, திரும்ப அதே கோட்டில் 3, திரும்ப கீழ் கோட்டில் 4, அதுக்கப்புறம் மேலே 5, கீழே 6, மேலே 7, கீழே 8, மேலே 9, கீழே 10, இது போல் எழுதியிருக்குங்க. நீங்களும் இதே ஆர்டரில் எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு இந்த நம்பர்ஸ் மட்டும்தான் பாருங்கள், 1 2 3 4 இந்த ஆர்டரில் வரும். மற்றதெல்லாமே மேல் கோட்டில் கீழ் கோட்டில் திரும்ப மேலே கீழே இது போல் தாங்க வரும். துணியோட கீழ் பக்கத்துலேருந்து 1ஆம் நம்பரில் ஊசியை மேலே எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு 1ஆம் நம்பர்லேருந்து கிராஸாக 2ஆம் நம்பருக்கு கிராஸாக ஸ்டிச் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், 1ஆம் நம்பர்லேருந்து 2ஆம் நம்பருக்கு ஊசியை குத்திட்டு அப்படியே ஊசியை பாருங்கள், 2ஆம் நம்பர்லேருந்து 3ஆம் நம்பர் வழியாக நான் வெளியே எடுத்துக்க போகிறேன். பாருங்கள், இது போல் 2ஆம் நம்பர்லேருந்து ஊசி 3ஆம் நம்பரில் வெளிவர்ற மாதிரி ஊசியை குத்தி வெளியே இழுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு 1ஆம் நம்பர்லேருந்து 2ஆம் நம்பருக்கு கிராஸாக ஒரு ஸ்டிச் கிடச்சிருக்கும். இப்போ நம்ம 3ஆம் நம்பர்லேருந்து 4ஆம் நம்பருக்கு ஸ்டிச் பண்ண போகிறோம். 4ஆம் நம்பரில் ஊசியை குத்திட்டு ஊசி வந்து 5ஆம் நம்பர் வழியாக வெளியே வரணும். இப்போ பாருங்கள், இது போல் பாருங்கள், நான் இப்போ 5ஆம் நம்பரில் ஊசியை வெளியே இழுத்துட்டேன். இப்போ நமக்கு பாருங்கள் ஒரு cross stitch கிடச்சிருக்கு. இப்போ நம்ம 5ஆம் நம்பரில் இருந்து பாருங்கள் 4ல் ஊசியை குத்தி 2ஆம் நம்பர் வழியாக ஊசியை வெளியே எடுக்க போகிறேன். பாருங்கள், 5ஆம் நம்பரில் த்ரெட் இருக்குது. பட் ஆனால் ஊசியை குத்துறது பாருங்கள், 4ல் குத்தி 2ஆம் நம்பர் வழியாக ஊசியை வெளியே எடுக்க போகிறேன். எடுத்துட்டா நமக்கு இப்போ ஒரு cross stitch கிடைக்கும் பாருங்கள். இப்போ 2லேருந்து ஊசியை பாருங்கள், 6ல் குத்தி 7ஆம் நம்பர் வழியாக ஊசி வெளியே எடுத்துடணும். ஓகேங்களா? இப்போ நமக்கு இன்னொரு cross stitch கிடச்சிருச்சு பாருங்கள். இப்போ நம்ம 7ல் இருக்கோமா, திரும்ப நம்ம 6க்கு வரணும். ஓகேங்களா? 6லேருந்து 5ஆம் நம்பர் வழியாக ஊசியை வெளியே எடுத்துடணும். இது போல் குத்தி ஊசியை வெளியே இழுத்துடணும். இழுத்துட்டு இப்போ நம்ம 5ஆம் நம்பர்லேருந்து 8ஆம் நம்பருக்கு ஊசியை கொண்டு வந்து பாருங்கள், 8ஆம் நம்பரில் ஊசியை குத்தி 9ஆம் நம்பர் வழியாக ஊசியை வெளியே எடுத்துடணும். ஓகேங்களா? அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிள் தாங்க cross stitch. இது போலவே தாங்க cross stitch ஸ்டிச் பண்ணணும். இப்போ பாருங்கள், நமக்கு 3 cross stitch கிடச்சிருக்கு. இந்த ஸ்டிச் பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே கிராஸ், அதாவது நம்ம பெருக்கல் குறி போடுவோம் பார்த்திங்களா, அது போலவே இருக்குங்க. இந்த ஸ்டிச்சை நம்ம இந்த கோடு முழுக்க தைச்சி கம்ப்ளீட் பண்ணிக்கலாங்க. நீங்களும் இது போலவே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஹேண்ட் எம்ப்ராய்டரி கற்றுக்கிட்டு இருக்க பிகினர்ஸ் ஆகியிருந்தீங்கன்னா ஹேண்ட் எம்ப்ராய்டரி ஸ்டிச்சஸ் எல்லாமே நான் ரொம்பவே டீட்டெயில்டாக நம்ம சேனலில் வீடியோஸ் போட்டிருக்கேங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். செக் பண்ணி பார்க்குறது மட்டும் இல்லாமல் ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ப்ராக்டிஸ் பண்ணாதாங்க ஸ்டிச்சஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக வரும். இந்த ஸ்டிச் வந்து நம்ம எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ ப்ளவுஸ் இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதனுடைய நெக்லெல்லாம் ஒரு லைன் அப்படியே கொடுத்துட்டு இடையில இடையில பீட் ஒர்க்லாம் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கு அழகாக இருக்குங்க. சுடிதாரோட நெக்லேயுமே இந்த ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குங்க. அதுபோல் நம்மளோட கைகளினுடைய ஓரத்துலேயும் இந்த ஸ்டிச் பண்ணலாங்க, ரொம்பவே அழகாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம cross stitch தைச்சி கம்ப்ளீட் பண்ணியாச்சுங்க. கீழே எண்டில் நாட் போட்டு ஃபினிஷ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நம்ம கிராஸாக இருக்குது பாருங்கள் ஸ்டிச்சஸ் எல்லாமே. ஸ்டிச்சஸும் ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் இது போலவே ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். ஹேண்ட் எம்ப்ராய்டரி கற்றுக்கிட்டு இருக்க பிகினர்ஸாக இருந்தீங்கன்னா இது போல் யூஸ்ஃபுல்லான நியூஸ்க்கு நம்ம MD girls collection சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுத்த ஸ்டிச் உங்களுக்கு கிளியராக புரிஞ்சுது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸ்டிச்சஸ் சம்மந்தமாக ஏதாச்சும் டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.